Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு கல்யாண வீடியோ போட்டிருந்தோம். அந்த கல்யாணத்தோட தொடர்ச்சியாக கல்யாண விருந்துக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் இது நாங்கள் ரெடி பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது நமக்கு என்ன டேஸ்ட்டில் இருக்கோ அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். இவ்வளோ நாள் நீங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹோட்டலுக்கே அதுக்கப்புறம் போகவே மாட்டீங்க. அந்தளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு கல்யாணம் விட்டு மறுநாளைக்கு கறி விருந்து. அந்த கறி விருந்து தான் இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் சமைக்க கூப்பிட்டுருக்காங்க. அது நம்மகிட்ட ஒரு மூணு கிலோவுக்கு சிக்கன் பிரியாணி கேட்டிருக்காங்க. அந்த சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம மூணு கிலோவுக்கு தேவையான இந்த டேக்ஸாக வச்சாச்சு. இதில் வந்து ஒரு அரை லிட்டர் போல் சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி ஏலக்காய், அன்னாச்சி பூவு ஒரு நாலு ஸ்டார் பூவு, பட்டை வந்து ஒரு அஞ்சு கிராமு, இந்த நம்ம சாதிப்பத்திரி ஒரு ரெண்டே ரெண்டு, கொஞ்சோல கல்பாசி, கிராம்பு ஒரு பத்து கிராம்பு, கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூனு கசகசா, ரெண்டு டீஸ்பூன் போல் சோம்பு. இது எல்லாத்தையுமே நம்ம தாளிப்புக்கு இன்னைக்கு பிரியாணிக்கு இதில் சேர்க்க போகிறோம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம தாளிப்பில் இதை கொட்டிடலாம். இப்போ நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கடுத்து நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ பல்லாரி வந்து இந்த மாதிரி நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பச்சை மிளகா கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் பச்சை மிளகா ரெண்டா கீறி வச்சிருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ப்ரௌனா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வந்து புரிங்க. இந்த மாதிரி சுங்குற டயத்தில் நம்ம இன்னைக்கு வந்து மட்டன் சேர்த்து சமைக்க போகிறோம். மட்டன் சமைக்கிறதுனால அதில் உள்ள கொழுப்பு ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கோம். அந்த நூறு கிராம் சுத்தம் பண்ணி இந்த எண்ணெயில சேர்த்துக்கணும். இந்த வெங்காயத்தில் சேர்க்காம அந்த எண்ணெயை ஒதுக்கிட்டு அந்த எண்ணெயிலே சேர்த்து அந்த கொழுப்பு நல்லா வதக்கி விடும்போது நமக்கு அந்த டேஸ்ட்டும் மனமும் நல்லா கிடைக்கும். இது வந்து நம்ம மூணு கிலோ வந்து சிக்கனு, மூணு கிலோ அரிசி, ஜீரகம் அரிசியில தான் நம்ம இன்னைக்கு பிரியாணி போட போறோம். இது நம்ம சொல்லக்கூடிய அளவுகளில் நீங்க வீட்டில் ஒரு கிலோவிலேயே போடலாம். நம்ம சொல்லக்கூடிய அளவுல அதை கால்குலேஷன் பண்ணி நீங்க ஒரு கிலோ கூட போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம இதுல தக்காளி சேர்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ தக்காளி இந்த மாதிரி நீட்டை வாக்கில் வெட்டி வச்சிருக்கோம். அதை இதுல சேர்த்துடலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா சுருண்டுருச்சு, தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம புதினா ஒரு கைப்பிடி அளவு நல்லா வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு கைப்பிடி அளவு புதினா அதில் சேர்த்துக்கலாம். அதேமாரி மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவு நம்ம பொடுசா வெட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம இதோட சேர்த்து நல்லா வதக்கினா தான் அந்த புதினாவும் அந்த மல்லியும் அந்த வாசமா நல்லா கலந்துருச்சுன்னா, நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா பிரியாணியோட ஸ்மெல் நல்லா இருக்கும். பூண்டு சேர்க்க போகிறோம். பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு நூறு கிராம், அதுமாரி இஞ்சி பேஸ்ட்டும் ஒரு நூறு கிராம்.
சேர்த்துட்டு நல்லா இதுலேயும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம அந்த கிரேவி பண்ணும்போது இஞ்சி பூண்டு போட்டோடனே நமக்கு லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம ஒரு ஒரு கால் லிட்டரு போல் தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அந்த தேங்காய் பால் ஒரு கால் லிட்டரு போல் சேர்த்துட்டோம்னா நமக்கு அந்த அடி பிடிக்காது. பிரியாணிக்கு கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு இருபத்தஞ்சு கிராம் போல் சீரக பொடி, இருபத்தஞ்சு கிராம் சீரக பொடி. நான் இப்போ வந்து ஐம்பது கிராம் வத்தல் பொடி போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு மல்லிப்பொடி ஒரு இருபத்தஞ்சு கிராம் மல்லிப்பொடி, அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த இடத்துல இந்த பிரியாணிக்கு தேவையான அரை லிட்டர் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்குறோம். தயிர் சேர்த்ததை நாங்கள் எடுக்க விட்டுட்டோம். அதனால் இந்த இடத்துல நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம டீ கடை கிச்சனில் பிரியாணி பொடி நம்ம ரெண்டு பிரியாணி பொடி போட்டிருக்கோம். அந்த பிரியாணி பொடியில் உள்ள பொடி தான் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அது நம்ம வந்து நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை செக் பண்ணி அது மாதிரி பொடி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதில் தான் இந்த பொடியில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்க்க போகிறது ஒரு டேபிள் ஸ்பூனு, ரெண்டு, மூணு. இப்போ நம்ம வந்து மூணு கிலோவுக்கு மூணு டேபிள் ஸ்பூனு போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம அந்த இளமா இளஞ்சூட்லேயும் அந்த மசாலாவை நல்லா இதில் ரெடி பண்ணி கலரி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இப்போ நம்ம வந்து கறி சேர்க்க போகிறோம். சிக்கன் தான் சேர்க்க போகிறோம். சிக்கன் வந்து நம்ம பிரியாணிக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக வெட்டி வாங்கியிருக்கோம். அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து கலந்த மாணிக்கே தான் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து உப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு, ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனு வத்தல் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூனு ம மஞ்சள் தூள் போட்டு நல்லா விரைவி கலந்து வச்சிருக்கனால அதை அப்படியே இதில் சேர்த்துக்குவோம். அந்த கிரேவியில் இந்த சிக்கனை போட்டு நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நம்ம பிரியாணி இன்னைக்கு ஸ்பெஷல் எப்படின்னா தேங்காய் பால் தான். தேங்காய் பால் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் சுவையும் ஏற்றி கொடுக்கும். நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டு தேங்காய் பெரிய தேங்காய் எடுத்து நல்லா தேங்காய் பாலை வந்து ஆட்டி நல்லா பாலாக எடுத்து வச்சிருக்கோம். இது கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே ஒரு கால் லிட்டர் போல ஊற்றிருக்கோம். இது இப்போ இது ஒன்றரை லிட்டர் போல இருக்கும், ஒன்னே முக்கால் லிட்டரு. அதை இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த சிக்கன்ல ஊற்றி நம்ம இந்த சிக்கனை நல்லா வேக வச்சுக்க போறோம். முத ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இப்போ நம்ம வந்து அரிசி எல்லாம் போட்டு மிக்ஸ் ஆன பிறகு நம்ம அந்த டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். இந்த கிரேவிலே நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்குவோம். இப்போ நமக்கு கறி கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துலேயே நமக்கு கறி நல்லா வெந்துடும். அதாவது கிட்டத்தட்ட கறி வந்து முழுசாலாம் வேகக்கூடாது. நம்ம அந்த மசாலாவோட எதுக்கு வேக வைக்கிறோம்னா அந்த மசாலாவோட அந்த கறி வேகும்போது இந்த கொச்சை வடை இருக்காது. அந்த மசாலா நல்லா அந்த கறியில வெந்து டேஸ்ட் ஆயிரும். நம்ம இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான தண்ணி ஊற்ற போறோம். தண்ணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அதுல ஒரு மடங்கு எவ்வளோ அரிசி எடுத்துக்கோமோ அந்த அளவுல தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நார்மலா வந்து நம்ம ஜீரக சம்பா பிரியாணிக்கு வந்து ஒன்றரை மடங்கு தண்ணி சேர்க்கணும். அந்த அரை மடங்கு தண்ணிக்கு நம்ம தேங்காய் பாலும் அந்த இதுவும் சேர்த்து நம்ம ஏற்கனவே சேர்த்து வேக வச்சுட்டோம். அதனால நம்ம இப்போ ஒரு மடங்கு மட்டும் சேர்த்துக்கிறோம்.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம உலை கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கொதிச்ச டயத்துல வந்து நம்ம அந்த லைட்டா உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. நம்ம மூணு கிலோ சீரக சம்பாவை எடுத்து கழுவிட்டு நல்லா இந்த ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சோம், அவ்வளவுதான். அதை இப்படி எல்லாத்தையும் இதுல சேர்த்துடலாம். அரிசி சேர்த்த பிறகு நம்ம வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்ல எல்லாம் வச்சிடக்கூடாது, அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம அதை வந்து நம்ம பிரியாணியை ரெடி பண்ணி எடுக்கணும். இப்போ அரிசியை போட்டாச்சு, நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து அப்பப்போ லேசா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு நல்லா அரிசி உள்ள போய் அந்த இதெல்லாம் அந்த கிரேவி எல்லாம் நல்லா சுண்டி இப்போ நமக்கு அரிசி வந்து பாதி வரைக்கும் தான் வெந்திருக்கும். இந்த அளவுக்கு அரிசி பாதி வரைக்கும் வந்திருக்கும். நம்ம ஊற்றுன அந்த தண்ணி எல்லாம் இந்த அளவுக்கு இஞ்சிரும். இப்போ இஞ்சும் போது இந்த மாதிரி இஞ்சும் போது நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ தம் போட போறோம். இப்போ நம்ம தம் போட போறோம். தம்முக்கு வந்து நம்ம வந்து சிரட்டை அந்த மாதிரி எல்லாம் கங்கு போட்டு போடுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஒரு தோசைகள் பெருசா இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, சப்பாத்திகள் இருந்துச்சுன்னா அதை வந்து இப்போ மீடியமான ஹீட்ல அந்த மாதிரி அடுப்புல தூக்கி வச்சிருங்க. தூக்கி வச்சுட்டு நம்ம பிரியாணி டேக்ஸாவும் மேலே தூக்கி வச்சிருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம நெய் மூணு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்க்குறோம். லேசாக அந்த நெய்யை போட்டு ஒரு பிரட்டு. இப்போ கடைசியா கொஞ்சமா மல்லித்தலை லேசாக மேலாக்க தூவி விட்டுருங்க. புதினா இலை கொஞ்சமா அதே மாதிரி மேலே வாரில் தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. வாழை இலை எடுத்துட்டு இது நல்லா மேலே போட்டு மூடிடுங்க. போட்டு வாழை இலை போட்டு மூடிடுங்க. இப்போ கீழே வந்து நமக்கு அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு, மீடியமான ஹீட்ல எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கப்புன்னு மூடியை போட்டாச்சு. தம் போடுறதுக்கு இந்த மாதிரி வெயிட்டுக்கு தண்ணியை கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம தம்மு போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம உழைச்சி பார்க்கலாம். இந்த இலையெல்லாம் நல்லா அந்த அளவுக்கு சுருண்டு இருக்கும். அந்த தண்ணி நீராவி வடிஞ்சு தண்ணியா இருக்கு, அதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். அப்படியே கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா அருமையாக வெந்திருக்கும். இப்போ நம்ம கடையில் வாங்கும்போது பருக்க பருக்கையாக வச்சிருப்பாங்க. அப்படி பருக்க பருக்கையாக வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போல தம்மு போட்டால் கூட போதும். லேசா அப்படி லேசா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு எடுத்தோம்னா நல்லா அந்த அளவுக்கு குழைவாகவும் இருக்கும், உதிரியாகவும் இருக்கும். எடுத்து சாப்பிடுங்க. Tea kadai kitchen biryani எப்படி இருக்குன்னு சொல்லணும்னா சாப்பிட்டுட்டு சொல்லணும். சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. சரி.
உங்கள் வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன நிகழ்ச்சிகளுக்கு இந்த மாதிரி ஒரு chicken biryani செஞ்சு கொடுத்து உங்கள் சொந்தங்களை எல்லாத்தையும் அசத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.